நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். சரணாலயம் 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 சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது, அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது. அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும், அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும், சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம், உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம், உலகினில் என்றும் நிலையான செல்வம், ஆ உலகினில் என்றும் நிலையான செல்வம் சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.
பிரியமானவர்களே, அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு முன்பாக, நற்கருணை ஆண்டவர் முன்பாக நாம் எல்லோரும் முழந்தாள் படியிட்டு இருக்கிறோம். இது ஆராதனையினுடைய நேரம், ஜெப நேரம், வல்லமை மிக்க நேரம். பிரியமானவர்களே, திருப்பாடல் முப்பத்தி ஒன்று ஒன்று சொல்கிறது, ஆண்டவரே, நான் உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன், ஒருபோதும் என்னை வெட்கமுற விடாதேயும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, யாரும் யாருக்காகவும் வெட்கப்படாதீர்கள். என் அருகில் இருப்பவள் என்னை பற்றி என்ன சொல்வாள், என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் நீங்கள் யாருக்காகவும் பயப்படாதீர்கள். வாழ்வு தரும் நற்கருணை ஆண்டவர் நம்மோடு பிரசன்னமாயிருக்கின்றார். அந்த உணர்வோடு எல்லோரும் செபிப்போமா? கரங்களை விரித்துக் கொள்வோம். என்னோடு சேர்ந்து செபியுங்கள். எனக்கு செபிக்க தெரியாது என்று சொன்னாலும் இயேசுவே நன்றி என்று சொல்லுங்கள். இயேசுவே எங்களோடு தங்கும் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். எங்கள் வாழ்வை மாற்றியமைக்காக நன்றி ஆண்டவரே, இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்றாவது சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, எல்லோருமாய் சேர்ந்து செபிப்போமா? நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, எங்களோடு தங்கியமைக்காக நன்றி இயேசுவே. இந்த நேரம் முழுவதுமாக நீர் ஆட்கொள்ள இருக்கிறீரே, அதற்காக நன்றி தகப்பனே.
இந்த தெய்வீக மாளிகை முழுவதுமாக உமது பிரசன்னம் இறங்கக்கூடியதாக இருக்கிறது. உம் ஆவியினுடைய ஆற்றலை எங்கள் ஒவ்வொருவரினுடைய உள்ளத்திலும் நீர் தர இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நேரம் முழுவதுமாக நீர் உம்முடைய திருக்கரங்களினால் காத்து வந்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி இயேசுவே. இந்த பிள்ளைகளை எல்லோரையும் இவர்களுடைய பயணங்கள் அனைத்தையும் நீர் பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. பயணத்தில் உடனிருந்தேரே, நன்றி ராஜா. இவர்கள் ஒவ்வொருவரும் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் தோல்விகள் இருந்தாலும் நீர்தாமே உடனிருந்து காத்து வருகிறீர், நன்றி தகப்பனே. இந்த ஒரு மணி நேர ஜெப ஆராதனையிலே எங்களோடு கூட நீர் பயணித்திரளும். இந்த ஒரு மணி நேர ஜெப ஆராதனையிலே எந்த வீண் பராக்கிற்கும் நாங்கள் இடம் கொடுக்காமல் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை மட்டுமே கேட்டுக்கொள்ள எங்களுக்கு நீர் அருள் புரிவீராக. எங்கள் தாய் மரியாளின் பரிந்துரையை எங்களுக்கு நிறைவாக தந்திருளும். எங்கள் பாதுகாவலரினுடைய ஆற்றல் பரிந்துரை எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அமர்ந்து கொள்வோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவில் இனியவர்களே, நற்கருணை ஆண்டவரினுடைய பிரசன்னத்தின் முன்பாக நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்றோம். Praise the Lord. எல்லா கைகளை உயர்த்தி பிரைஸ் the Lord. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், மரியே வாழ்க. எதுக்காக அடிக்கடி கையை ஒசத்திக்கிட்டே இருக்கணும்? என்ன சாமி நீங்கள் கையை ஒசத்த சொல்றீங்க, அதனால் நாங்கள் ஒசத்துறோம். இந்த ஆண்டவர் முன்னால் நாம் எல்லோருமே அவருடைய அன்பு பிள்ளைகள். அவர் முன்னால் நாம் எல்லாரும் என்ன செஞ்சிட்டோம்? சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் எல்லாரும் கையை ஒசத்தி என்ன சொல்கிறோம்? ஹல்லேலூயா, இயேசுவே நன்றி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தானே? மீண்டும் ஒரு முறை பிரைஸ் the Lord. ஆ சரி. ஒரு ஒருத்தர் உங்கள் முன்னால் வந்து நின்றுக்கிட்டு துப்பாக்கி எடுத்து சட சட சடன்னு சுட வாராரு அப்படின்னா, சுடலை ஆனால் சுட வாராரு அப்படின்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? ரெண்டு கையும் தூக்கிடுவீங்க. ரெண்டு கையை தூக்குனா என்ன அர்த்தம்? ரெண்டு கையை தூக்குனா என்ன அர்த்தம்? எப்பா என்கிட்ட எதுவுமே இல்லை, நீ எதுவும் என்னை என்ன செஞ்சிடாத, செஞ்சிடாத, நான் உன்னைய திருப்பி எதுவும் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் முன்னால் கரங்களை உயர்த்தி ஜெபிப்பதற்கு நமக்கு வெக்கமா இருக்கு. இந்த ஆண்டவர் முன்னால் கரங்களை விரிப்பதற்கு காரணம் எல்லாவற்றிற்கும் ஆற்றலும் ஊற்றும் இவர்தான். தேவையில்லாதவைகளுக்கு முன்பாக சென்று நாம கரங்களை உயர்த்தி கண்களை விரித்து பார்க்கின்றோம். ஆனால் இந்த ஆண்டவர் முன்னால் நின்று கரங்களை உயர்த்தி நன்றி சொல்வதற்கும் கரங்களை விரித்து ஜெபிப்பதற்கும் நமக்கு மனசு என்ன செய்ய மாட்டேங்குது? வரமாட்டேங்குது. பிரியமானவர்களே, வாழ்வு தருகின்ற ஊற்றாம் நற்கருணை ஆண்டவர் நம்மில் பிரசன்னமாக இருக்கிறார்.
இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறத கடவுளினுடைய ஆசீர் அதிகமாக பெறுகின்ற ஒரு நாட்களாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதத்தை இரண்டு நிகழ்வுகளுக்கு அதிகமாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்பார்கள். ஒன்று நற்கருணைக்கு, இரண்டாவது தூய ஆவியானவருக்கு என்று இந்த ஏப்ரல் மாதத்தை ஒப்பு கொடுப்பாங்க. எதுக்கெல்லாம் ஒப்பு கொடுப்பாங்க? என்ன எல்லாரும் என்னை இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வெக்கமாக இருக்குது. எல்லாரும் இப்படி என்னை பார்த்தா எப்படி இருக்கும்? ரெண்டு எதற்கெல்லாம்? ஒன்று நற்கருணைக்கு, இரண்டாவது தூய ஆவியானவர். எதற்காக நற்கருணைக்கு ஒப்பு கொடுக்காங்க? யாராவது சொல்ல முடியுமா? இந்த ஏப்ரல் மாதத்தை நற்கருணைக்கு என்று விசேஷமாய் ஒப்பு கொடுக்கிறார்கள். ஏன்? என்னது புசு புசுன்னு காற்று தான் சத்தம். இந்த முனிசிபாலிட்டி பல்பில் காற்று வர்ற மாதிரி தான் வருது. நாளையிலேருந்து எதை தொடங்க போகிறோம்? குருத்தோலை ஞாயிறு நாளை. நாளையிலிருந்து எதை தொடங்க போகிறோம்? புனித வாரத்தை. இந்த புனித வாரத்தில் மிக முக்கியமான ஒரு நாட்கள் அப்படின்னா எந்த நாட்கள்லாம்? புனித வியாழன், புனித வெள்ளி, புனித சனி, புனித ஞாயிறு எல்லாமே உண்டு, அப்படிதானே? ஆ சரி. இந்த நாட்கள் அனைத்துமே இந்த ஏப்ரல் மாதத்தில் மிக முக்கியமாக வருகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வியாழக்கிழமை, உங்கள் ஊர்களில் உங்களுடைய பங்குகளில் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை மிக ஆடம்பரமாக கொண்டாடுவாங்க, அப்படிதானே? இவ்வளவு நாட்கள் இல்லாத ஒரு ஆடம்பரம் அந்த வியாழக்கிழமையிலே மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. என்ன காரணம்? அந்த நாள் தான் எது ஏற்படுத்தப்பட்டது? நற்கருணை ஏற்படுத்தப்பட்டது. இந்த நற்கருணையை வாழ்வாக்கக்கூடிய அந்த குருத்துவம் அன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டது. குருத்துவம் என்பது இந்த நற்கருணையிலே நிறைவு பெறுகிறது. அன்றைக்கு நற்கருணை, குருத்துவமும் நற்கருணையும் ஏற்படுத்தப்படுகிறது. அப்ப இந்த தூய ஆவியானவருக்கு என்று சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு மாதம் இந்த மாதம். இந்த நாட்களில் இந்த நற்கருணை ஆண்டவரை நாம் அதிகமாக அன்பு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு என்றால், இந்த மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக தன்னையே கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஆண்டவர், தன்னை முழுவதுமாக தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்து கொடுக்கின்ற, நானே வாழ்வு தரும் உணவு என்று தன்னையே முழுமையாக கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவர் இயேசு, நம்முடைய நற்கருணை ஆண்டவர். Praise the Lord. இயேசுவே நன்றி. ஆம் சரி. பிரியமானவர்களே, இந்த நற்கருணை ஆண்டவரை நாம் எந்த அளவிற்கு உள்வாங்கி இருக்கின்றோம்? இந்த இந்த நாட்களில் நீங்கள் ஏறக்குறைய ஒரு நாற்பது நாட்கள் நிறைவு பெற்றுட்டு, தவக்காலத்தினுடைய நாற்பது நாட்கள் என்ன செஞ்சுட்டு முடிஞ்சு போச்சு. தவ தவக்காலத்தினுடைய மூன்று செயல்பாடுகள் என்னெல்லாம்? நான் ரொம்ப கேள்வி கேட்பேன், சரியா? எல்லாத்துக்கும் பதில் சொல்லு. இல்லை அப்படின்னா மைக்கை எடுத்துகிட்டு என்ன செஞ்சிருவேன், உள்ள வேண்டாம் ஃபாதர் அப்படின்னு ஒருத்தங்க தலையாட்டுதாங்க. Praise the Lord. சரி, தவக்காலத்தினுடைய மூன்று காரியங்கள் என்னதெல்லாம்? ஜெபம், தவம், தானம். இந்த ஜெபம் எல்லாம் நீங்கள் பண்ணீங்களா? நாற்பது நாட்கள் பண்ணீங்களா? எப்படியோ முடிஞ்சிட்டு ஃபாதர், அப்படி தானே? ஜெபம், ஜெபம் என்பது திருப்பலி, ஆராதனை, திருஜெபமாலை, நம்முடைய சிலுவை பாதை, இவைகள் எல்லாம் அதில் அடங்கும். ஜெபம் நமக்கு குறையே கிடையாது, அப்படி தானே? ஜெபம் என்னன்னாலும் நம்ம என்ன செஞ்சிருவோம், கடவுள்கிட்ட வந்து பண்ணிடுவோம். சரி, அடுத்து என்னது?
தவம். அங்கே தான் இடிக்கும், அப்படிதானே? ஆமாம். என்னைக்கெல்லாம் ஒரு சந்தி இருக்கணுமோ, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழ வெள்ளிக்கிழமைலாம் இருக்கணும் அப்படின்னா அன்னைக்கு தான் நமக்கு அதிகமாக என்னது வரும்? சோதனை வரும். எப்படி தான் எங்கேருந்து தான் சோதனை வரும்னே தெரியாது. மற்ற நாளுக்கு ரெண்டு நாள் காலையில் முழுக்க சாப்பிடாம இருப்போம், ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்துடலாம். ஆனால் இன்னைக்கு காலையில் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கட்டளை போட்டால் மட்டும்தான் அங்கே எதையாவது பார்த்தா உடனே நமக்கு என்ன தோணும்? இதை சாப்பிட்ருவோமே, ஒரு காப்பியை குடித்தா என்ன நடக்க போகுது, ஒரு டீயை குடித்தா என்ன நடக்க போகுதுன்னு என்ன வந்துடும்? சோதனைக்கு மேலே சோதனை வந்துடும். பிரியமானவர்களே, அது ஜெபம், தவம். மூன்றாவதாக என்னது? மூன்றாவதாக என்னது? தானம். நம்மிடம் இருப்பதை யாரோடு பகிர்ந்து கொள்வது? இல்லாதோரோடு. அப்போ இந்த மூன்று காரியங்களில் இந்த நாற்பது நாட்களை நீங்கள் அதிகமாக செலவழித்திருப்பீர்கள். இந்த மூன்று காரியங்கள் வழியாக இந்த நற்கருணை ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் நெருக்கமாக கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய இந்த ஒரு வாரம், இந்த நாற்பது நாட்களை நீங்கள் பக்தியுள்ளதாக கடைபிடிக்கவில்லை என்றாலும் இந்த ஒரு வாரம் மிக மிக என்னது? முக்கியமான ஒன்று. நாளை குருத்தோலை ஞாயிறிலிருந்து உயிர்ப்பு பெருவிழா வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் எதற்காக இதை சிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம் அப்படின்னா, நற்கருணையை ஏற்படுத்திய அந்த நிகழ்வுகளோடு சேர்ந்து உயிர்ப்பு. நம்ம ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலுவை பாதையில் கடைசி என்னது இருக்குது? யாருமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதோ? என்னது இருக்குது? உயிர்த்த ஆண்டவர். அப்போ உயிர்த்த ஆண்டவரை கொண்டாடுகின்ற ஒரு நாட்களை நாம் கடந்து செல்கின்றோம். பிரியமானவர்களே, இப்போ இந்த நற்கருணை ஆண்டவரை பற்றி அதிகமாக உள்வாங்கிக் கொள்ளும். ஒரு முறை ஒரு ஃபாதர், புளியம்பட்டியில் இருக்க ஃபாதர் வந்து சொல்லும்போது ஒரு நிகழ்வை சொன்னாங்க. யாரோ ஒருத்தங்க அவங்ககிட்ட வந்து கேட்டாங்க, ஃபாதர், இந்த புளியம்பட்டி திருத்தலத்துக்கு எல்லா மக்களும் வராங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் வராங்க, யார் வரா? பிற சமயத்தை சார்ந்த அன்பு மக்களும் வராங்க. அவங்க திடீர்னு வந்து என்ன செஞ்சிருவாங்க? நற்கருணையை கையில் கேட்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்குங்களா ஃபாதர், நீங்களாம் நற்கருணையை கொடுப்பீங்களா இல்லை அப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த ஃபாதர் ரொம்ப கூலாக சொன்னாங்க, நான்லாம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், கத்தோலிக்க கிறிஸ்தவங்க யார், வேற்று மதத்தை சார்ந்த நண்பர்கள் யாருன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஃபாதர் சொன்னாங்க, யாரெல்லாம் ரொம்ப பயபக்தியாக நற்கருணையை வாங்குறாங்களோ அவங்க எல்லாம், ஏம்மா பதில் சொல்லுங்கம்மா, யாரெல்லாம் ரொம்ப பயபக்தியாக இது கடவுளினுடைய உடல்னு வாங்குறாங்களோ அவங்க எல்லாம் கிறிஸ்தவங்களா? அவங்க எல்லாம் வேற்று மதத்தை சார்ந்தவங்க. சும்மா வந்து நின்றுக்கிட்டான் ஒரு வெட்டு மேலேயும் கீழேயும் ஒரு வெட்டு வெட்டு வாங்கிட்டான், அது யாரு? அதுதான் கிறிஸ்தவர்கள். ஒரு விளையாட்டுத்தனமாக சொன்னாலும் பிரியமானவர்களை, சில நேரங்களில் பார்க்கின்ற போது அதுதான் உண்மையாக இருக்கிறது. நமக்கு இந்த ஆண்டவர் இலவசமாக கிடைக்கின்றார்.
இந்த நற்கருணை ஆண்டவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறார் என்பதால் சில நேரங்களில் இந்த நற்கருணை ஆண்டவரினுடைய உண்மையான மகத்துவத்தை நாம் என்ன செய்வது கிடையாது, உணர்வது கிடையாது. இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இந்த நற்கருணை ஆண்டவரினுடைய ஆசிரை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ திருத்தலங்களுக்கு நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் இந்த நற்கருணை ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே வருகின்றவர்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நற்கருணை ஆண்டவரினுடைய அந்த மேன்மை, அந்த உன்னதமான நிலை. எனவேதான் திருச்சபை சொல்றாங்க, கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஊற்று உச்சம் என்னதுதான்? என்னதுதான்? நற்கருணை. நற்கருணை இல்லைன்னா நம்முடைய வாழ்வு என்னது கிடையாது, கிடையாது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு எதோடு பிணைந்திருக்கிறது அப்படின்னா நற்கருணையோடு என்ன செஞ்சிருக்கு? பிணைந்திருக்கிறது. இந்த இடியாப்பம்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? என்ன சாமி சாப்பிடுற நேரம் எட்டு பத்துக்கு இடியாப்பத்தை ஞாபகப்படுத்துறீங்களே அப்படிங்க. இடியாப்பத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று என்ன செஞ்சுருக்கும், என்ன செஞ்சுருக்கோம், சுற்றி இருக்கும். ஒன்றும் தெரியாதவன் அதை பார்த்தோம்னா எப்படி இதை இங்குடி இங்குடி சுற்றி விட்டான் அப்படின்னா என்ன செய்வான், யோசிப்பான். அதை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா? முடியாதா? முடியாது. நம்முடைய வாழ்வும் அதே போன்றுதான். இந்த நற்கருணை ஆண்டவருடைய அந்த ஆற்றலும் நற்கருணையும் ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்வோடும் இணைந்திருக்கிறது. நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமாக இந்த நற்கருணை ஆண்டவர் கலந்திருக்கின்றார். நாம் பிறக்கின்ற போது இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பாக எடுத்து வரப்படுகின்றோம். நாம் இந்த உலகத்தை விட்டு செல்கின்ற போது, இறக்கின்ற போதும் இதே நற்கருணை ஆண்டவர் முன்பாக வைத்து தான் எடுத்து செல்லப்படுகின்றோம். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு நிகழ்வும் யாரை மையப்படுத்தி தான் இருக்கு? யாரை மையப்படுத்தி? நற்கருணை ஆண்டவரை மையப்படுத்தி. இந்த திருப்பலி, இந்த நற்கருணை, இதை மையப்படுத்தி. ஆனால் சில நேரங்களில் பிரியமானவர்களே, இதனுடைய உண்மையான மேன்மை என்ன என்பதை நாம் உணர்ந்து விடுகின்றோம். நீங்கள் பல்வேறு புனிதர்களினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அதில் அழகாக சொல்லியிருப்பார்கள் எப்படி இந்த நற்கருணை ஆண்டவர் நமக்கு வாழ்வு தரக்கூடியவராக இருக்கின்றார் அப்படின்னு. புனித அகுஸ்தினார் கிறிஸ்துவினுடைய திருவுடலை வணங்காமல் ஒருவர் அதனை என்ன செய்யக்கூடாது? வாயில வச்சுட்டா என்ன செய்யக்கூடாது? உண்ணக்கூடாது. இந்த நற்கருணை ஆண்டவரை, இந்த திருவுடலை ஒருவர் வணங்காமல் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வணங்குறோமா வணங்கலையா? நற்கருணை ஆண்டவரை வணங்குறோம்ல. எப்படி வணங்குறோம்? எப்படி வணங்குவோம்? தலைவணங்கி வணங்குறோம், அப்படிதானே? துதிகன ஆராதனை யாருக்கு மட்டும்தான் சொந்தம்? ஆண்டவருக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த நற்கருணை ஆண்டவரை வணங்காமல் ஒருவர் அதனை உண்ணக்கூடாது அப்படிங்கிறார். இந்த நற்கருணை ஆண்டவர் நம் உள்ளத்தில் வர வேண்டும், நம்முடைய உடலில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் திருப்பலியே ஆரம்பமாகிறது. நீங்கள் நல்லா பாருங்கள், காலையில் ஞாயிற்றுக்கிழமை பூசை எத்தனை மணிக்கு? காலையில் ஏழு ஏழு மணிக்கா ஏழரைக்கா? ஏழு மணிக்கு. மொத மணி எப்போ அடிப்பாங்க?
அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அது எப்போ கேட்டு நாங்கள் எந்திக்க, அப்படி தானே? ஆறு ஆறு முப்பதுக்கெலாம் மொதல் மணி அடிச்சிருவாங்க. ஆறு நாற்பதுக்கு ரெண்டாவது மணி. எதுக்காக மணி அடிக்காங்கங்க? கோயில் எதுக்கு மணி அடிக்காங்க? எப்பா புனிதமான நேரம் என்ன செய்ய போகுது, ஆரம்பமாக போது, உங்களை தயார் செய்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறு முப்பதுக்கெலாம் மொதல் மணி. நம்ம வீட்டில் பாதி பேர் எப்போ தான் எந்திப்போம்? பாதி பேர் எப்போ தான் எந்திப்போம்? மூணாவது மணிக்கு தான் எந்திப்போம், அப்படி தானே? மூணாவது மணிக்கு எந்திரிச்சு பார்ப்போம், பிதாசுதன் போடட்டும், அடுத்து என்ன செய்வோம், உன்னதங்களிலேக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவோம். பிரியமானவர்களே, அது அல்ல. இந்த நற்கருணை ஆண்டவரை உண்ண வேண்டும் என்றால், இந்த நற்கருணை ஆண்டவரை திருவுடலாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் தயார் செய்யணும். இந்த நற்கருணை ஆண்டவர் உள்ளத்தில் வர வேண்டும் என்றால் நம்மை நாமே தயார் செய்யணும். நம்ம சில நேரங்களில் அந்த உண்மையான தயாரிப்புக்குள்ளாக போவது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் பாருங்க, இந்த உன்னதங்களிலே என்ற அந்த வானவர் கீதத்திற்கு முன்பாக குருவானவர் என்ன செய்வாங்க? என்ன செய்வார்? தீர்த்தம் தெளிக்கிறார். எதுக்காக தீக்க தீர்த்தம் தெளிக்காங்க? எது பூசையில் நடக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியும், அப்படித்தானே? இந்த திருப்பலியிலே ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய விவிலியத்தோடு தொடர்புடையது. புனித தீர்த்தம் உங்களுக்கு தெளிக்கப்படுகிறது அப்படின்னா காரணம் என்ன? உம் நம்ம தூய்மைப்படுத்தப்படணும். இந்த நற்கருணை ஆண்டவரை பெறுவதற்கு இந்த உடல் என்ன செய்யப்படணும்? தூய்மைப்படுத்தப்படணும். அதனால தான் இன்னைக்கு ஃபாதர் அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்னாங்க, அப்படித்தானே? உடல் என்ன செய்யப்படணும்? தூய்மையாக இருக்கணும். டெய்லி என்ன செய்யணும்? குளிக்கணும். நமது உடலை சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா எந்த நோயும் நம்மகிட்ட என்ன செய்யாது, வராது. நம்ம கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு சனிக்கிழமை இரவே சில ஊர்களில், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்ல ஞாபகம் இருக்குது, குருவானவர் பாவசங்கீர்த்தன தொட்டில் இருப்பாங்க. எல்லாரும் போய் சனிக்கிழமை நைட்டே அவர்கிட்ட போய் என்ன செய்வாங்க? பாவசங்கீர்த்தனை செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த திருப்பலி என்பது ஒரு உன்னதமான ஒரு நிலையை நமக்கு அடைந்து கொடுக்கின்ற ஒரு திருப்பலியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு எல்லோரும் நம்ம வீட்டில் உட்காந்து என்ன பார்த்துக்கிட்டு இருப்போம்? வீட்டில் எப்பா என்ன எல்லாருமே என்ன நல்லாவை பற்றி பேசுகிற மாதிரி என்னைய பார்த்துட்டே இருக்கீங்க. சனிக்கிழமை வீட்டு மே முன்னால் உட்காந்து என்ன தான் சீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு ஏறக்குறைய ஒரு இருபது நிமிஷம் போயிட்டு இருபது நிமிஷம் பாதி பேர் உடல் இங்கன திரும்பிருச்சு, இங்கன திரும்பிட்டு ஒருத்தர் கையை நீட்டிட்டார், பாதி பேர் ரெண்டு மூணு பேர் எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டீங்க. இருபது நிமிஷம். ஆனால் இதே வீட்டில் ஒரு இருபது நிமிஷம் சீரியல் ஓடுது அப்படின்னா வாய்க்குள்ள ஈ போகிறது கூட தெரியாமல் என்ன செஞ்சுட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த நற்கருணை ஆண்டவரை நோக்கி வர வேண்டும், இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன செய்யுது? கை வலிக்கு கால் வலிக்கு. என்ன காரணம்? நற்கருணை ஆண்டவர் முன்பாக இருப்பது என்பது நமக்கு கஷ்டம்.
நற்கருணை ஆண்டவர் முன்பாக இருப்பது என்பது நமக்கு கஷ்டம். ஆனால் வீட்டில் டிவி முன்னால், பிக் பாஸ் முன்னால் இருக்கிறது நமக்கு என்னது? இஷ்டம். இந்த பிக் பாஸ் முன்னால் இருப்பது நமக்கு எப்படி இருக்குது? கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டம் இஷ்டம் ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தாங்க. Praise the Lord. ஆ கஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு உதாரணத்துக்கு நாளைக்கு பங்கு ஃபாதர் சொல்கிறாங்க, ஆசனம் கொடுக்க போகிறேன், அதனால் எல்லாரும் நாளைக்கு வீட்டிலேருந்து அஞ்சு கிலோ அரிசி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் என்ன செய்வீங்க? அஞ்சு கிலோ பைய தூக்கிட்டு வருவீங்க. தூக்கிட்டு வரும்போது பக்கத்தில் வீட்டுக்கார் வருவார், நீங்கள் இங்கே தூக்கிட்டு வருவீங்க. கொஞ்ச நேரம் கழித்து கையை க மூடை எங்கே மாறிடும்? இங்கே மாறிடும். அடுத்து பக்கத்தில் வீட்டுக்காரை பார்ப்பீங்க, முழு மாடு மாதிரி வர்றார், தூக்கிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு என்ன செய்வீங்க? சொல்வீங்க. ஆனால் அதே ஒரு பேரப்பிள்ளை, உங்களுடைய பேத்தியாலோ உங்கள் பேரப்பிள்ளையோ வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த பேரப்பிள்ளையை நீங்கள் கோயிலுக்கு தூக்கிட்டு வாரீங்க, உங்கள் வீட்டிலேருந்து தூக்கிட்டு வாரீங்க அப்படின்னா பக்கத்தில் யாராவது ஒருத்தர் வந்து, ஏக்கா பிள்ளைய அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வரியா, நான் தூக்கிட்டு வரட்டுமான்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? என்ன இப்படி பதில் பேச கொடுக்க மாட்டோம், அப்படி தானே? அப்போ பிள்ளையை தூக்கிட்டு வர்றது நமக்கு என்னது? பிள்ளையை தூக்கிட்டு வர்றது இஷ்டம், அரிசி மூட்டையை தூக்கிட்டு வர்றது கஷ்டம். புரிஞ்சுட்டா? அப்போ இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பால இருப்பது கஷ்டமா இஷ்டமா? இஷ்டப்படணுங்க. இந்த நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்க, உண்ண, வணங்க நாம் எல்லோருமே நமது உடலை தூய்மைப்படுத்துவது தயாராக வச்சிருக்கணும். இந்த திருப்பலி என்பது அதற்கான ஒரு தயாரிப்பு தான். நீங்கள் நற்கருணையை வாங்குறீங்க, ஒரு குருவானவர் வந்து உங்களுடைய நாவில் இது கிறிஸ்துவினுடைய திருவுடல் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு செகண்ட், அதற்காக ஒரு மணி நேர திருப்பலியிலே உங்களை தயார் செய்கிறார்கள். உங்களது உடலானது தயார் செய்யப்படுகிறது, தீர்த்தத்தினால் தயார் செய்யப்படுகிறது. உடல் தயாரிப்பு செய்த பிறகு முதல் வாசகம், ரெண்டாம் வாசகம், அதன் பிறகுதான் உங்களுடைய உடல் உள்ளமானது தூய்மைப்படுத்தப்படுகிறது. நற்கருணை முடி அந்த மன்றாட்டிற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நற்கரு இந்த வாசகமானது உடைக்கப்படுகிறது. மறையுறை வழியாக இந்த இறை செய்தியானது நமது உள்ளங்கள் தூய்மைப்படுத்தப்படுகிறது. பாருங்க, உடல் தூய்மைப்படுத்தப்படுது, உள்ளம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. அதன் பிறகுதான் நம்ம யாரை உட்கொள்கிறோம்? ஆண்டவர் இயேசுவே. Praise the Lord. பிரியமானவர்களை, திருச்சபை அந்த அளவிற்கு நம்மை தயார் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த திருப்பலியினுடைய ஒவ்வொரு நுணுக்கங்களையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு கொடுத்து கொண்டது. காரணம், இந்த நற்கருணை ஆண்டவர் வல்லமை மிக்கவர். இந்த நற்கருணை ஆண்டவர் அதிசயங்களை செய்யக்கூடிய ஒரு பாடல் கூட உண்டு. அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். எல்லாருக்கும் தெரியுமா? கைத்தட்டி பாடுவோமா? பாடுங்க. அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர்.